ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Lining இல்லாமல் தைக்கிற ப்ளவுஸுக்கு நெக் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும், ஆமாங்களா? இது வந்து நான் சிம்பிளாக சொல்கிறேன். இது மாதிரி நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பயாஸ் பீஸ் கட் பண்ண வேண்டியிருக்கும். பயாஸ் பீஸ்னால் என்னங்கிறீங்களா? பயாஸ் பீஸ்னால் ஒன்றும் இல்லை, இது வந்து கிராஸ் பீஸ் சொல்லுவோம், இது வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ்னு சொல்லுவோம். அதாவது செல்வேஜ், அதாவது துணியில் இந்த பக்கம் இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ்னு சொல்லுவோம், இந்த சைடு ஸ்ட்ரைட் பீஸ்னு சொல்லுவோம். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது கிராஸ்ன்னு சொல்லுவோம். இது ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரி இப்படி மடித்தோம்னா ஒரு லைன் கிடைக்குது இல்லைங்களா, இந்த லைனை தான் பயாஸ் பீஸ்னு சொல்லுவோம். இந்த பயாஸ் பீஸில் நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டால் அதை வந்து ஜாயின் பண்ணுறது. ஜாயின் பண்ணுறது நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா ஜாயினிங் வந்து அது தனி, அதை வந்து கரெக்டாக பண்ணலைனாலும் உங்களுக்கு இழுத்து கொடுக்காது. ஸ்ட்ரைட்டும் கிராஸும் அந்தளவுக்கு உங்களுக்கு இழுத்து கொடுக்காது. பயாஸ் உங்களுக்கு நல்லாவே இழுத்து கொடுக்கும். ஸோ பயாஸ் பீஸ் வைக்கும்போது நெக் வந்து நம்ம நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும். ஒன்றரை இன்ச் பீஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி ரெண்டாக மடித்து உங்களோட நெக்லைனில் வச்சு அடிச்சுட்டு வரணும். அடிச்சுட்டு வந்துட்டு கட் கட் கொடுக்கறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். கட் கொடுக்காம நீங்கள் பயாஸ் பீஸே வச்சிங்கனாலும் நெக் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இப்படி அடங்கி வந்துடணுமா, அந்த ஃபேப்ரிக்கோடு இப்படி வரணும். அது வந்து இப்படி தூக்கிட்டு இருக்கும், அடங்காமல் இப்படி தனியாக நிமித்திட்டு இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இப்படி அதோடு அடங்கியிருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே இப்படி மடிச்சிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ அது வந்து கட் கொடுத்தீங்கன்னா தான் ப்ராப்பராக உங்களுக்கு ஃபினிஷ் ஆகும். கட் கொடுத்துட்டு இது போல் அடிக்கும் போது உங்களோட நெக்லைன் வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா.